கடலூரில் பங்குனி உத்திர கிண்ணித்தேர் உற்சவத்தில் அப்பாசாமி வீட்டில் வள்ளலார் இருந்தார். புறத்தே திண்ணை மீது அன்பர்கள் பலர் பேசிக்கொண்டு இருந்தனர். அப்போது சித்தர் ஒருவர் உள்ளே நுழைந்து வள்ளலாரிடம் லட்டு ஒன்றை தந்து சிறிது நேரம் பேசிச் சென்றார். அந்த நேரத்தில் புதுவை உறையூர் துரைசாமி சித்தரை பின்தொடர அச்சித்தர் மறைந்தார். உடனே உட்சென்று பார்க்க அங்கு லட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதில் சிறிதளவு லட்டை வள்ளலார் வாயில் போட்டுக்கொண்டு பிட்டு வாணிச்சு கொடுத்தது இப்படிதான் இருந்ததோ என வியந்து பலருக்கும் பங்கிட்டனர். வந்தவரை காணோம் என துரைசாமி கூறிய போது வள்ளல் பெருமானார் மெல்லிய புன்னகையோடு அவர்களை நோக்கி, வந்தவர் மனிதர் அல்ல, அவர் ஒரு சித்தர். அவர் நம்மை காணவே இங்கு வந்தார். இந்நேரம் அவர் காசியில் இருப்பார் என்று சித்தர் நிலையை வள்ளலார் தெரிவித்து ஒரு பாடலையும் பாடினார்கள். இன்சுவை உணவு பல பல எனக்கிங்கு எந்தை நீ கொடுப்பிக்கச் சிறியேன், நின் சுவை உணவென்று உண்ணுகின்றேன், இன்னும் நீ தருவித்திடில் அது நின் தன் சுதந்திரம், இங்கு எனக்கதில் இறையும் சம்மதமில்லை, நான் தானே என் சுதந்திரத்தில் தேடுவேன் அல்லேன், தேடியதும் இலை ஈண்டே என்று வள்ளல் பெருமானார் உணவின் மீது பற்றில்லாமல் இருந்ததையும் உணவுக்காக எங்கும் அலைந்ததில்லை என்பதையும் அவ்வப்போது கடவுளே உணவளித்த தரத்தையும் நாம் இப்பாடலின் மூலம் உணரலாம்.